உலகம் முழுவதும் வாழக்கூடிய Cosmo Guru நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முழு விவரத்தையும் உள்ளே பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களே, அற்புதமான யோகம். ராசிக்கு ஆறாம் இடத்திலே சனி பகவான் மறைகிறார். இப்போ அது இல்லைங்க பிரச்சனை. அவர் அஞ்சில் உட்காரட்டும், ஆறில் போகட்டும். சாமி, நீங்கள் பேசுகிறது சனி பெயர்ச்சி பற்றி தானே, அப்புறம் ஏன் வேணாங்கிறீங்க? ஆமாங்க, இதனால் வரையில் உங்களுக்கு திரிகோணம்னு சொல்லக்கூடிய அஞ்சு ஒன்பதாக சனி பகவான் கும்பத்தில் இருந்தார். எப்போல்லாம் இந்த சனி பகவான் தனுசு அல்லது கும்பத்தில் விருச்சிகத்தில் உட்காராரோ அப்போல்லாம் ஒன்று நீரால கண்டம் ஏற்படும், தண்ணி ததும்பி வழியும். தனுசுல உட்காந்தாலும் அப்படி தான், கும்பத்தில் உட்காந்தானா ஆயுதங்களால் ஆபத்து. அப்போது துலாம் ராசி என்பர்களே, ஆறாம் இடத்தில் உட்காரக்கூடிய சனி பகவான் குருவுடைய வீட்டில் சுபத்துவம் பெற்று விளங்குகிறார். நீங்கள் துலாம் ராசியானாலும் துலாம் லக்னமானாலும் இது பொருந்தும். நான் துலாம் லக்னசாமி, நிச்சயமாக இது உங்களுக்கு பொருந்தும், காது கொடுத்து கேளுங்க. அப்போ ஆறாம் இடத்தில் சுபருடைய வீட்டில் சனி பகவான் உட்கார்ந்து வீடு கொடுத்த குரு பகவான் அந்த துலாம் ராசிக்கு திரிகோணத்திலே ஒன்பதாவது வீட்டில் அமைவது படு சூப்பர். சார், நூறு மார்க்குக்கு நூற்றுக்கு நூறு மார்க்குனா நூறுக்கு இரநூறு மார்க்கு போடலாம் துலாம் ராசி அன்பர்களுக்கு. அப்போ இந்த சனி பெயர்ச்சியால் அதிக நன்மை பெறக்கூடிய ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா துலாம் ராசியாக அமைகிறது. இதனால் வரையில் தள்ளி போன விஷயங்கள் எல்லாம் கைகூட போகுது துலாம் ராசி அன்பர்களே. ஒரு கவர்மெண்ட் வேலைக்காக என் பையன் ரொம்ப முயற்சி பண்ணுறான். ஒரு ஐஏஎஸ்க்காக எழுதுகிறான், ஒரு ஐபிஎஸ்க்காக எழுதுகிறான், ஒரு ஆடிட்டருக்காக சிஏ எழுதுகிறான், ஜேஇ எழுதுகிறான், நீட் எழுதுகிறான். இப்படி ஏதோ உங்கள் பிள்ளைகள் ஒரு பரீட்சை எழுதக்கூடியதாக சப்ஜெக்டாக இருக்கலாம். அல்லது அந்த மாணவ செல்வங்கள் சிறந்த முறையில் இந்த முறை கல்வியில் வெற்றி பெறுவார்கள், கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே.
அதே போல் வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சிக்கலாம். எங்கள் வீட்டுக்காரர் தொடர்ந்து எவ்வளவோ முயற்சி பண்ணுறாங்க, கிடைக்கவே இல்லை. அவருக்கு வேலை போய் ஒரு வருஷமாவது. நிறைய குடும்பங்களில் துலாம் ராசி நம்ம பார்க்குறோம், ஆறு மாதமாக வேலை தேடுறாங்க, ஒரு வருஷமாக வேலை தேடுறாங்க. அப்போ அந்த குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்கும்? வருமானமே ஒரு வருஷமாக வருமானம் இல்லைன்னா அந்த குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்கும்? ஆறு மாதமாக எந்த விதமான வருமானம் இல்லைன்னா அந்த குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்கும்? அப்போ இது போன்ற காலதாமதங்கள் இவையெல்லாம் விலகக்கூடிய அற்புதமான ஒரு பயிற்சியாக இந்த சனி பெயர்ச்சி அமைகிறது துலாம் ராசி அன்பர்களே. அதே போலத்தான் உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற பதவிகள். சார், நீங்கள் வந்து ஒரு சேர்மனாக இருந்திருக்கலாம், ஒரு டைரக்டராக இருந்திருக்கலாம், ஆனால் ஒரு தனியார் நிறுவனமாக இருந்திருக்கலாம். அவங்கள வந்து அங்கே ஒரு பன்னெண்டு பேர் இருக்காங்கன்னா கமிட்டி மெம்பர்ஸ் உங்களுக்கு மெஜாரிட்டி கிடச்சிருக்கும். பத்து பேர் நீங்கள் தான் வரணும், நீங்கள் போய் உட்காருங்கன்னு உட்கார வைப்பாங்க. ரெண்டு பேர் உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருப்பான், அவன் போய் உங்களுக்கு கேஸ் போட்டுடுவான். சம்மந்தமே இல்லாமல் உங்களுக்கு கலகத்தை ஏற்படுத்திடுவான். இங்கே உங்களுக்கு நிம்மதியாக விட்டுட்டு வீட்டில் நிம்மதியை கெடுத்துருவான். இவர் இவ்வளோ சொத்து வச்சுருக்காரு, இவ்வளோ இடம் வச்சுருக்காரு அப்படின்னு ஒரு ஐடி ரைடு, வம்பு வழக்கு, ஒரு என்கொயரி, இந்த மாதிரியான எதிரிகளுடைய தொந்தரவுகள் எல்லாம் கூட கடந்த காலங்களில் உங்களுக்கு இருந்திருக்கும். ஒரு பக்கம் பதவி கிடைக்கும், ஒரு பக்கம் பதவி இல்லாட்டி ஒரு நல்ல ஒரு டைஅப், ஒரு ஒரு அனு ஒரு அனுகூலமான ஒரு நட்புகள் கிடைச்சிருக்கும். அந்த அந்த நட்புகள் ஏண்டா கிடைச்சதுன்னு இன்னொரு பக்கத்துலேருந்து தேவையில்லாத எதிரிகள் உருவாகி இருப்பார்கள். அப்போது ஒரு நிலையற்ற தன்மை, எந்த ஒரு விஷயத்திலையும் நம்பி என்னால் உட்கார முடியல, நம்பி என்னால் தூங்க முடியல சாமி. நாளைக்கு நல்ல பொழுதாக இருக்குமா, நாளைக்கு கெட்ட பொழுதாக இருக்குமா, நாளைக்கு என்ன நடக்குமோன்னு நிலையற்ற தன்மை இருந்து வந்திருக்கும் துலாம் ராசி என்பர்களே. அந்த நிலையற்ற தன்மை இருக்குமே ஆனால் அவை விலகி நிலையான நிம்மதி கிடைக்கக்கூடிய அற்புதமான பெயர்ச்சியாக இந்த பெயர்ச்சி அமைகிறது துலாம் ராசி அன்பர்களே. அப்போ நிச்சயமாக குருவுடைய வீட்டில் ஆறாம் இடத்தில் அமையக்கூடிய சனியால் நிலையான உத்தியோகம் கிடைக்கும். எங்கள் வீட்டுக்காரர் எந்த இடத்துக்கு வேலைக்கு போனாலும் ஆறு மாதத்துக்கு மேலே ரெண்டு மாதத்துக்கு மேலே நிற்க மாட்டேங்கிறாரு. அல்லது என் பையன் அப்படி பண்ணுறான், என் பொண்ணு அப்படி பண்ணுது, அல்லது எனக்கே அப்படி நடக்குது சாமி. ஆறு மாதம்தான் ஒரு கம்பெனி, அதிகபட்சம் ஒரு ரெண்டு வருஷம் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சோம், அவ்வளோதான். அப்போ நிலையான உத்தியோகம், நிலையான வேலை அமைய மாட்டேங்குதா? இல்லை நல்ல வேலைகள் அமைஞ்சாலும் அது நிலையானதாக இருக்க மாட்டேங்குதா?
அல்லது நிறைய இடமாற்றங்கள் ஏற்படுகிறதா? இது போன்ற எந்த பலவிதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பலவிதமான பிரச்சனைகளும் நல்ல முறையில் முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் இந்த சனி பெயர்ச்சி அமைகிறது. கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே. அதே போலத்தான் பூர்வீக சொத்து பெற்றோர்கள் மூலமாக உங்களுக்கு வந்து சேர வேண்டிய சொத்து பத்துக்கள் வந்து சேரும். முன்னோர்கள் மூலமாக பூர்வீக சொத்துக்களோ அல்லது உடன் பிறந்தவர்கள் மூலமாகவோ உங்களுக்கு அந்த சொத்துக்கள் வருவதில் ஏதேனும் தடைகள் இருக்குமேயானால் அந்த பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே. அதே போல் உடல்நிலை ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சிறு சிறு குழந்தைகள் ஒரு ஆட்டிசம் ப்ராப்ளமாக இருக்கலாம். இப்போது இந்த குழந்தைய வச்சுட்டு சின்ன குழந்தையா இருக்க சாமி இப்போ பரவாயில்ல, வளர்ந்துடுத்துனா ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி உங்களுக்கு அந்த ஆட்டிசம் ப்ராப்ளம், உடல்நலக் குறைவுகள், குழந்தைகளுடைய உடல்நலக் குறைவுகள் பற்றிய மனக்கவலைகள், நல்லா இருந்தால் சாமி தம்பி திடீர்னு இப்படி ஆயிடுச்சு, இந்த மாதிரினா உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே. ஆனால் அந்த உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் எல்லாம் மீண்டும் நல்ல நிலைமைக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போது காரிய தடைகள், செயல் தடைகள், செய்வினை தோஷங்கள், மறைமுகமான பிரச்சனைகளிலிருந்து விடுதலை படக்கூடிய அற்புதமான பயிற்சியாக இந்த சனி பெயர்ச்சி அமைகிறது துலாம் ராசி அன்பர்களே. அதே போல பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய காலம். பிரிந்த உறவுகள், குடும்ப பிரச்சனைகள் தீரக்கூடிய காலம். அப்போ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். துலாம் ராசி நேயர்களே, ஒரு முடிவே இருக்காது. உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு எது நடக்கணும் சாமி, எனக்கு இது நடக்கணும், எனக்கு கொஞ்சம் இதை முடிச்சு கொடுங்க, எனக்கு எப்படியாவது இதை செஞ்சு கொடுங்க சாமி அப்படின்னு உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.